ரசூலுல்லாய் சல்லாஹ் அலிஸ்வரை காலத்தில் காபாவுல காப்பீர்கள் அல்லாவை நிராகரிச்சுட்டு அல்லாவுக்கு இணை வைத்து சிலைகளை வணங்கி கொண்டிருந்தவர்கள் அவங்க சீட்டு வணக்கமாக அவங்க நம்பினாங்க கை கட்டுவாங்க அதை ஒரு வணக்கமாக நம்பினாங்க ஆனா அப்படிங்கிறது வணக்கம் வழிபாடுங்கிறது அல்லாவுக்கு முன்பு பணிவை வெளிப்படுத்த வேண்டும் பணிவு ஹம்பிள்னஸ் நம்ம இடந்து வெளிப்படும் நம்முடைய உள்ளம் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு பணிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அது வெளிப்படுத்தும் அல்லாஹ் மீதான நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும் அதே நேரத்தில் அவனுக்கு பயப்படவும் வேண்டும் இந்த தன்மையோடு அல்லாவை கண்ணியப்படுத்தி அவனோட நன்மையை ஆசை வைத்து அல்லாவோட நமக்கு கூலி கிடைக்கணும் தொழுகிறோம் அல்லாவோட கூலி கிடை கிடைக்க வேண்டுங்கிற ஆசை நமக்கு இருக்கா இல்லையா அல்லாவிடம் அதற்கு இந்த உலகத்திலும் கூலி கிடைக்கணும் மறுமையிலும் கூலி கிடைக்க வேண்டும் அதே நேரத்தில் நமக்குள் இந்த எண்ணம் இருக்குதுல்ல அந்த தொழுகை ஏற்கப்படாமல் போயிடக்கூடாதுங்கிற பயமும் இருக்கணும் அல்ல அவனை உண்மையாக இஹ்லாஸோடு மனசுல தூய்மையோடு வணங்கக்கூடியவனுடைய தொழுகையை தான் ஏற்றுக்கொள்வான் இது தொழுகைக்கு மட்டுமல்ல எல்லா வணக்கங்களுக்கும் எல்லா ஐபாதத்துகளுக்கும் இந்த தன்மை நம்முடைய உள்ளத்துல நம்முடைய செயல வெளிப்படணும் உள்ளம் பணிந்திருக்கணும் ஒருத்தர் தொழுகிறார் கட்டுறார் பக்கத்தில் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அவருடைய உள்ளம் பணிந்து இருக்குதா முன்பு உண்மை இல்லை அவர் ஏதோ பராக்க பார்த்துக்கிட்டு இருக்கார் வானத்தில் என்ன நடக்குன்னு பார்க்கிறார் அல்லது பக்கத்தில் யாரு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்கிறான்னு வைங்க அல்லது சில பிள்ளைகள் விளையாடுறாங்க பாருங்க இடித்துக்கிட்டு தள்ளிக்கிட்டு இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு அது தொழுகையா சொன்னா அல்லாவோடு உள்ள தொடர்புக்காக நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயலை அல்லாவுக்கு பிடிச்ச மாதிரி ஆக்கிக்கிறது அது தொழுகைக்காக மட்டும் இல்ல எல்லா நேரத்திலயும் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க ஒரு அமர்வு இது அதுவும் ஐயமை தேடக்கூடிய ஒரு அமர்வு இந்த அமர்வில கூட நம்ம உட்கார்ந்து இருக்கும் போது அல்லாவுக்கு பிடித்த மாதிரி இதை விவாதத்தாக ஆக்கும் விதத்துல அமரலாம் எப்படி உட்காரலாம் இதற்கு கூலி கிடைக்க வேண்டும் நாம் இப்படி இல்லை தேடுவதை கொண்டு அதில் நமக்கு நன்மை கிடைக்கணும் இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அல்லாஹுவை நேசிக்கணும் அல்லாஹுடைய நேசம் நமக்கு அதிகமாகணும் நம்முடைய ஈமான் அதிகமாகணும் நபியின் மீது நேசம் அதிகமாகணும் நாம் கற்றுக்கொள்வதை நம்ம படித்துக்கொள்வதை அமல் செய்யணும் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும் இந்த எண்ணத்தோடு நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா இது ஒரு இபாதா இது ஒரு வணக்கம்தான் ஏன்னா இதை யாருக்காக நம்ம செய்கிறோம் அல்லாவுக்காக இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை முழுக்க அல்லாவுக்காக மட்டுமே அமல் செய்வது தான் அல்லாஹ் நம்மை படைச்ச நோக்கம் அதுதான் இவாதாவுடைய நோக்கம் அப்போ ஒவ்வொருத்தரும் அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் அவர் யாராக இருக்கலாம் பணக்காரராக இருக்கலாம் ஏழையாக இருக்கலாம் யாரா இருந்தாலும் வணக்கங்கள் இபாதத்துகள் மட்டும்தான் செய்யணும் இதுல யாரையாவது கூட்டு சேர்த்தா அந்த இபாதத்துகளை அல்லாவை விட்டு வேறு யாருக்காவது செய்தா அதுதான் இணை வைக்கிறது மிகப்பெரிய பாவம் அல்லாவுக்கான இபாதத்துனா என்னென்ன நமக்கு ஞாபகம் வரும் உடனே டக்குன்னு அல்லாவுக்கு செய்யக்கூடிய இபாதா அப்படின்னு நமக்கு என்ன ஞாபகம் வருது தொழுகை அந்த தொழுகை உடனே ஏன் ஞாபகம் வருதுன்னா நாம அல்லாஹ் அக்பர் சொல்லி கைகளை கட்டி நிற்கிறோம் ஓதுகிறோம் ருக்கு குனிந்து அல்லாவுக்கு முன்னாடி சிரம் பண்ணிகிறோம் நம்முடைய சஜிதா செய்யறோம் அதாவது நம்முடைய தலையை கொண்டு போய் தரையில வைக்கிறோம் அப்ப பாருங்க இபாதத்துக்குன்னு ஒரு வடிவம் அதுல இருக்குது அல்லாஹ்வுடைய நபி சல்லா வலைவசலம் தொழுகை எப்படி சொல்லி கொடுத்திருக்கான அது தக்பீர்ல இருந்து ஆரம்பிக்குது தஸ்லீம்ல முடியுது தக்பீர்னா என்ன அல்லாஹு அக்பர் தஸ்லீம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா தொழுகை அப்படிதான் முடிக்கிறோம் ஒருத்தர் கடைசியா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா மீன தக்பீரி தஸ்லீம் தொழுகைங்கிறது ஆரம்பம் தக்பீருல ஆரம்பிக்கிறது தக்பீரில் முடிகிறது அப்போ இது இதோடு சேர்த்து நம்ம எது தேவையா இருந்தாலும் அல்லாவிட தான் கேட்கணும் எப்படி வேறு யாரை தொழக்கூடாதோ வேறு யாருக்கு ருக்கு செய்யக்கூடாதோ வேறு யாருக்கு சஜிதா செய்யக்கூடாதோ அது போல துகாவை அல்லாவை தவிர யாரிடமும் நாம் கேட்கக்கூடாது அப்போ ஒரு இபாதா பயப்படுறது இணையவே யாருக்கும் பயப்படக்கூடாது உள்ளத்துல ஏற்படக்கூடிய ஒரு பயம் இருக்குது ஒரு இபாதா இயல்புல நம்முடைய வாழ்க்கையில இருட்டை பார்த்தா பயப்படுறது பாம்பை பார்த்தா பயப்படுறது நாயை பார்த்தா பயப்படுறது இது தப்பு இல்லை ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துலயும் அவருடைய வாழ்க்கையில இப்படி சில நிலைமைகள் ஏற்படலாம் இது யாருக்கும் வரலாம் அது வந்து சிறுக்கு இல்லை ஆனா நாம ஒரு விஷயத்துல அல்லாவுடைய கட்டளைக்கு அஞ்சுவதை விட அல்லாவுக்கு அஞ்சுவதை விட அவனுக்கு மாறு செய்கிறத அஞ்சுவதை விட மற்றவங்களுக்கு அதுல அவனுக்கு இணைய அவனை அவனுக்கு அஞ்சுவதை போல பயப்படுவதை போல மற்றவங்களுக்கு பயந்தா அதனால அல்லாவுக்கு மாறு செய்தா அது ஹராம் அந்த மாதிரி நாம மாறு செய்யக்கூடாது அல்லது அல்லாவுக்கு இருக்கிற சக்தி போல வேறு யாருக்காவது இருக்கிறதா நினைச்சு அது ஒரு அவுளியாவுக்கு இருக்கிறதா இருந்தாலும் சரி அல்ல வேறு ஏதோ ஒரு சக்திக்கு ஒரு ஜின்னுக்கு இருக்கிறதை போல நினைத்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு பயம் அல்லாவுக்கு இருக்கதை போல அந்த சக்திகளுக்கு இருக்குன்னு நினைத்து பயந்தோம்னா அது அல்லாவுக்கு இணை வைக்கிறது சிறப்பு ஏன்னு கேட்டா அல்லாவுக்கு பயப்படுறது ஒரு இய்பாது ஒரு வணக்கம் அந்த வணக்கத்தை எந்த ஜின்னுக்கோ மலக்குக்கோ நபிக்கோ எந்த வழி உள்ளாவுக்கோ யாருக்கோ நம்ம செய்யக்கூடாது எதிர்பார்க்கிறது ரஜா அது ஒரு இபாதத் கூலியை எதிர்பார்க்கிறது நன்மை எதிர்பார்க்கிறது அல்லாஹுடம் நாம் செய்தவற்றுக்கான கூலி அல்லாட்டை எதிர்பார்க்கும் அது ஒரு இபாதத் இப்படி நம்முடைய தொழுகை நோன்பு நம்ம அறுத்து பலியிடுறோமே குர்பானி கொடுக்கிறோமே இது அல்லாவுக்காக மட்டும்தான் அறுத்து பலியிடணும் அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காவாத ஒரு தர்கால அடங்கியிருக்கக்கூடிய ஒரு வழி உள்ளாவுக்காக அல்லது ஒரு ஜின்னுக்காக மக்கள் அறுத்து பழிய பழி கொடுக்கிறாங்க இணை வைக்கிறது ஏன் அப்படின்னா அறுத்து பழியிடுறது ஒரு பணிவோடும் அச்சத்தோடும் நேசத்தோடும் செய்யக்கூடிய ஒன்று அது இபாதத்து அந்த இபாதத்தை அல்லாவுக்காக தவிர வேறு யாருக்காவும் நம்ம செய்யக்கூடாது அதே மாதிரிதான் நேர்ச்சை ஒரு விஷயத்த நேர்ந்து கொள்றது அதாவது நம்ம கடமையா ஒன்று இருக்காது ஆனால் நம் மீது கடமையாக்கிக்கிறது அல்லாட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை நோய் அவங்க தாயார் அவங்க அம்மா நேர்ந்துக்கிறாங்க அல்ல என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நோயா இருக்குது என் பிள்ளை சரியாயிடுச்சு உடம்பு குணமாயிருச்சுன்னா நான் வந்து அல்ல உனக்காக நான் ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுக்குறேன் நான் பழியிடுறேன் அது ஏழைகளுக்கு அந்த கறியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சி செய்கிறாங்க அதே மாதிரி அலஹமதுல்லா குழந்தை குணமாயிட்டாங்க உடம்பு சரியாயிடுச்சு அவர் அந்த நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும் இதெல்லாம் ஏன்னு கேட்டால் இது அல்லாவுக்காக செய்யக்கூடிய ஒரு இபாதத்து இதை தர்கால் அடங்கக்கூடிய ஒரு வழியுள்ளாவுக்காக நேர்ச்சி செய்யக்கூடாது ஏன்னா அது அல்லாவுக்கு இணை வைக்கிறது ஒரு இபாதத்தை அல்லாவுக்கு செய்ய வேண்டிய ஒன்றை வேறு ஒருத்தருக்கு செய்யறது அப்படி செய்தால் அல்லாவுடைய இடத்துல அதை கொண்டு அவரை கொண்டு போய் வைக்கிறது அல்லாவுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை அவருக்கு செய்யறது ஏன்னா இபாதத்துகள் எல்லாமே அல்லாஹுக்கு மட்டும்தான் சொந்தம் அந்த இபாதத்துங்கிறது உள்ளத்துல பணியோடும் நேசத்தோடும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தும் மனநிலையோடும் அல்லாஹுக்கு அச்சத்தோடும் நாம் செய்யக்கூடியது இது எல்லாம் அல்லாஹுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னா அல்லாஹ்த் அல குரானில் சொல்கிறாங்க ஃபாகுதில்ல த முஹலிஸ் அல்லவுதீன் அல லில்ல ஹிதீன் உல்ஹாலிஸ் முப்பத்தி ஒன்பதாவது சூரா சூரா ரெண்டு மூணு ரெண்டு ஆயத்துக்கள் அல்லா சொல்லுகிறார் முழுக்க முற்றிலும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தூய்மையான உள்ளத்தோடு அவனை வணங்குங்கள் அறிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் தூய்மையான பரிசுத்தமான ஐபாதா வணக்கங்கள் அல்லாவுக்கு தான் சொந்தம் அப்போ நம்முடைய வணக்கம் சுத்தமா இருக்கணும் அதுல யாரோயும் யாரையும் கூட்டாக்க கூடாது ரெண்டாவது அல்லாவுக்கு மட்டும்தான் அதை செய்யணும் அப்படி அல்லாஹ்வோட மற்றவங்களுக்கு செய்தா அந்த வணக்கம் அது உண்மையிலே வணக்கம் இல்ல அது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பெரும் பாவம் இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஹ சூர பனி இஸ்ராயில் பதினேழாவது அவோட இருபத்தி மூன்றாவது அவாயத்துல சொல்றா வக்க ரப்புக அல்லா தஅபுது ইল্লা இயா உங்களுடைய ரப்பு உங்களுடைய இறைவன் கட்டளையிட்டுக் கிரான் தன்னை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் இல்லை தான் மட்டுமே வணங்கப்பட வேண்டும் என்று கட்டளை அப்போ அப்போது தவிர யாருக்கும் இவ்வாது செய்யக்கூடாது இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சாலா சூரா சுஷ்ஷில நாற்பதாவது சூராவுடைய பதினாலாவது ஆயத்தில் சொல்கிறான் ஃபதோல்லாஹமோ லிசீன அலவுதீன வலவு கரிகள் கஹெருன் முஸ்லீம்களே அல்லாவை நிராகரிக்கக்கூடிய கூடிய காபீர்கள் எவ்வளவுதான் வெறுத்தாலும் சரி முழுமையாக அல்லாவுக்கு நீங்கள் கீழ்ப்படைந்து தூய்மையான உள்ளத்தோடு மனதோடு எந்த இணை வைப்பும் இல்லாமல் அல்லாஹையே அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் துவா அல்லாட்ட மட்டும் கேளுங்க ஆனா காப்பீர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க ஏன்னா அவங்க அல்லா அல்லாத யார்ட்ட வேணாலும் துவா கேட்டு எதை வேணு வேணாலும் வணங்குவாங்க எதுட்ட வேணாலும் கேட்பாங்க அரபு முஸ்லிம்கள் நீங்கள் அப்படி இருந்து விடாதீர்கள் அவங்க எவ்வளவு வெறுத்தாலும் சரி நீங்க அல்லாஹை மட்டும் வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா சொல்றான். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சொன்னாங்க ஃபின் ஹக் அல்லாஹ் அலால் இபாத. மீது அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற உரிமை ஹக். என்ன தெரியுமா? அய்யபதுஹு. அவன் ஒருவனையே வணங்க வேண்டும். வலா யஷ்ரிகூ பிஹி ஷைஆ.

அவனிடம் கூலியை நன்மையை எதிர்பார்த்தும் ஆசை வைத்தும் அவனிடம் அது ஏற்கப்பட பயத்தோடும் நாம் அவனை வணங்குவது அவனை தவிர எதையும் வணங்காமல் இருப்பது எல்லா இபாதத்துகளையும் அது துராமாக இருக்கட்டும் பயமாக இருக்கட்டும் ரஜாங்கிற எதிர்பார்ப்பாக இருக்கட்டும் தொழுகையாக இருக்கட்டும் நோன்பாக இருக்கட்டும் அறுத்து பலிடுவதாக இருக்கட்டும் நேர்ச்சையாக இருக்கட்டும் எந்த இபாதத்தாக இருந்தாலும் அது அல்லாவுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதை இதுல நாம் தெரிந்து கொள்றோம் இஸ்லாம் அப்துல் அஜீஸ் இபுபாஸ் ரஹிமகுல்லா தொகீது நான் என்னங்கிறத விளக்கிய பிறகு இதற்கு முன்னாடி நம்ம அதை படித்தோம் அல்லாவை மட்டும் வணங்குவதுதான் அந்த தொகீது எதை கொண்டு ஆகியிருக்குன்னு கேட்டா இபாதத்தை கொண்டு தான் ஆகியிருக்கு அல்லா நம்ம படைச்சிருக்கிறான்னா நம்முடைய முழு வாழ்க்கையும் அல்லாவுக்கு இபா செய்யக்கூடிய உண்மையான வாழ்க்கையாக அல்லாவுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக அவருடைய முகத்திற்காக ஆக்கிய வாழ்க்கையாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கறத இதுவரைக்கும் நாம் தெரிந்து கொள்றோம்